அனுப்பியாச்சுங்க, உள்ளே அனுப்பியாச்சு. ஆக்சுவலாக இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவருக்கு வேலை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு முடிவோட இந்த வீடியோ இந்த இந்த ஸ்பீச் இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். தெரிஞ்சவங்க நேற்று என் நிலைமை தான் என்றைக்கும் இன்னும் விடியவே இல்லை. அதுக்குள்ளே பேக் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இன்னைக்கு காலையில் அவருக்கு ஃப்ளைட். நேற்று நைட்டு ரூமுக்கு வரும்போது பேசிட்டு வரும்போது அவர் தூங்கிட்டு இருந்தார். அதனால் அதுக்கப்புறம் அவரை எழுப்பி கேட்குறது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அதனால் அப்படியே அமைதியாக போயிட்டு தூங்கிட்டேன் நானும். இன்றைக்கி காலையில் எட்டு மணிக்கு ஃப்ளைட். இங்கே கொழும்புலேருந்து சாரி கொழும்புக்கு போகிற ஃப்ளைட் ரெடி ஆயிடுச்சு. இந்த பின்னாடி வந்துட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். காணுமே, அந்த வர்றார். ஓ, இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இன்றைக்கி பஸ் கிடையாது, ட்ரெயின் தான். ட்ரெயினில் ஏறி அவர் கொண்டு போய் ஏற்றி விட்டுட்டு அப்புறம் நம்ம வேலையை பார்ப்போம். பேக் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் இந்த கண் எரிச்சல் அந்த மாதிரிலாம் தெரியல. ஏன்னா இன்றைக்கி நல்லாவே தூங்கிட்டேன். சீக்கிரமாகவே போயிட்டு போவோம். அவர்கிட்ட பேச்சு கொடுத்து பார்ப்போம். வந்துட்டாருங்க, ஆ பக்கத்துலேயே வந்துட்டாருங்க. சொல்லுங்கண்ணே, உங்கள் பேர் என்ன?
சுதாகரன்.
எங்கே?
கந்தையாஸ்.
கந்தாசியா? எந்த எந்த நாட்டில் இருந்து வரீங்க? எந்த நாடு?
ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்கா.
அப்படிங்களா? இங்கே எப்படி வந்தீங்க?
இப்படி Malaysia வுக்கு வந்தேன்.
Malaysia வுக்கு தான் எப்படி வந்தீங்க?
இந்த இது ஏஜென்ட் மூலமாக.
டூருக்கா வேலைக்கா?
ஓ, வேலைக்கு.
வேலை கிடைச்சதா?
இல்லை, கிடைக்கல, போகணும்.
இப்போ என்ன பண்ணியிருக்கீங்க? கையில் ஏதாச்சும் பணம் வச்சுருக்கீங்களா?
பணம் இல்லை, டிக்கெட் போட்டு தான் போகணும்.
டிக்கெட் போடவே முடியல.
ம்.
இங்கே இப்போ என்ன வேலை கிடைச்சாலும் செய்வீங்களா?
ஓ, என்ன வேலை கிடைச்சாலும் செய்யும்.
செய்ய ரெடியாக இருக்கீங்க.
ம்.
இப்போ ஊருக்கு போனால் ஊருக்கு போயிட்டு அப்புறம் என்ன வேலை கிடைச்சாலும் செய்ய ரெடியாக இருக்கீங்க.
சரி, எல்லாம் எல்லாம் என்ன வேலைன்னா
ம் சரி, ஓகே ஓகே. ஏஜென்ட்டுக்கிட்ட எவ்வளோ பணம் கொடுத்தீங்க? இலங்கை காசுக்கு
இலங்கை காசு ஆறு லட்சம்.
கொடுத்தீங்க. அவர் திரும்ப தொடர்பு கொள்ள முடிஞ்சா?
தொடர் கொண்டா ஃபோன் ஆஃபில் கிடக்கு.
ஆஃபில் கிடக்கு. இங்கே லோக்கல் ஏஜென்ட் ஒருத்தர் இருந்தார், அவர் என்ன ஆனார்?
அவரும் ஃபோனை ஆஃப் பண்ணிட்டார். வேலைதாரன்.
அப்போ கடைசி வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியலையா?
ஓ, ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ
இப்போ கிளம்பி ஊருக்கு போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா?
ஒன்றும் பண்ண இயலாம இருக்குதா, வெளியே தான் போகணும்.
சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
ஆ சரி,
பீஸா வாங்கிடலாம்.
ஓகே, பார்த்து ஹெல்ப் பண்ணு.
ம் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சுங்க. இங்கேருந்து அப்படியே ஒரு ட்ரெயினை பிடிச்சி நேராக ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு அவர் ஃப்ளைட் ஏற்றிட்டு நம்ம நம்ம ரூமுக்கு போவோம், ஹாஸ்டலுக்கு போகணும் வழக்கமாக இருக்க மாதிரி. இந்த ஒரு மூணு நாளாக இங்கே அதிகமாக ரூமுக்கே செலவாயிடுச்சுன்னு ஒரு சங்கடம். நான் என்ன வழக்கமாக ஹாஸ்டலில் தான் ஏதாச்சும் ஹாஸ்டலில் தான் பிடிச்சிருப்பேன். அவர்கிட்ட சொல்லிக்க முடியல.
ஊருக்கு ஊருக்கு போயிட்டு ஆக்சுவலாக அவர் சொன்னார், ஊருக்கு போயிட்டு எல்லா பணத்தையும் அனுப்பி விட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் அதை எதிர்பார்க்கவும் இல்லை. என்னோட என்னோட இந்தியன் நம்பர் நான் அவர்கிட்ட தரவே இல்லை. அதை நான் அதை நான் அவர் அவர்கிட்ட நான் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணல. அவர் ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சேன், ஹெல்ப் பண்ணியாச்சு, முடிஞ்சுச்சு. அவர் ஃபேஸ் கூட பெருசாக காட்டணும் அப்படின்னு விரும்ப மூணு நாளாக பார்க்குறேன். மூணு நாளாகவே அவர் அந்த ஒரே ஷர்ட்டு ஒரே பேண்ட்டு தான் போட்டுருக்காரு. எடுத்து பகல் ஃபுல்லாக அப்படி அந்த பேண்ட் ஷர்ட்டோட சுற்றிட்டு இருக்காரு. நைட்டில் ஒரு லுங்கி மாதிரி கட்டிக்கிட்டு அப்படியே படுத்துக்கிறாரு. அவர் மாற்று துணி எடுத்து போடுறது கூட சங்கடப்பட்டுட்டு இரு வச்சிருக்காரு போல், ஆனால் எடுத்து போட்டுக்கல. அது அப்படி இருக்கும்போது நம்ம அவரை போயிட்டு எதுவும் கேட்டுக்க முடியாது. ஃபஸ்ட்டு போவோம், அவரை ஏற்றி விடுவோம். அப்புறம் நம்ம ரூமுக்கு போயிட்டு நம்ம ஹாஸ்டல் போயிட்டு செக்இன் பண்ணிவிட்டு அடுத்து வேலையை ஆரம்பிப்போம். நான் என்னோடய டிக்கெட்டை மாற்றியாச்சுங்க. மெடான் மெடான் போக வேண்டிய டிக்கெட்டு கேன்சல் பண்ணியாச்சு. சென்னைக்கு சென்னைக்கு மாற்றியாச்சு. சென்னைக்கு ஆல்ரெடி நான் ஒவ்வொரு கண்ட்ரிக்கு போகும்போதும் சென்னைக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டிக்கெட் ஹோல்ட் பண்ணி வைப்பேன், ஒரு சேஃப்டிக்காக. ஏன்னா எந்த கண்ட்ரிக்கு போகும்போதும் எக்ஸிட் டிக்கெட் கேட்பாங்க, அந்த சேஃப்டிக்காக மட்டும் டிக்கெட் வச்சுருப்பேன். அந்த மாதிரி வச்சுருந்தேன். கோ கேஎல்லேருந்து கோலாலம்பூர்லேருந்து சென்னைக்கு அதை அப்படியே ஆக்டிவேட் பண்ணியாச்சு. இங்கேருந்து மெடான் கிடையாது, சென்னை தான். ஆனால் இன்னொரு நாலு நாள் இருக்குது. அதனால் அது வரைக்கும் கேஎல்லே இருந்துட்டு சென்னைக்கு போவோம். வேற ஒரு பிளானோட சீசன் டூவில் மெடான் போக ட்ரை பண்ணுவோம். ரெடி பண்ணி அனுப்பியாச்சுங்க. ஆரம்ப மனசாக தான் போகிறாரு. ஏன்னா அவர் கடனை உடனே வாங்கி தான் ஏஜென்சிக்கே பணம் கொடுத்துருக்காரு போல். அதனால் ஊரில் போயிட்டு ஃபேமிலி எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சங்கடமாக தான் பேசிகிட்டே கிளம்புறாரு. இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ம் வீடியோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்தணும் அப்படிங்கிற.
அனுப்பியாச்சுங்க, உள்ளே அனுப்பியாச்சு. ஆக்சுவலாக இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவருக்கு வேலை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு முடிவோட இந்த வீடியோ இந்த இந்த ஸ்பீச் இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். தெரிஞ்சவங்க கிட்டலாம் பேசியிருக்கேன். கண்டிப்பாக அவருக்கு இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரீயாகவே விசா அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வேலை வாங்கி தருவேன் கண்டிப்பாக. அவர் ஏற்றியாச்சு, ஃப்ளைட்டில் ஏற்றிட்டு அங்கேயும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதாவது ஃப்ளைட்டில் நம்ம ஏற்ற முடியாது, உள்ளே அனுப்பி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மேபி ஏதாவது டவுட்டுக்கு திரும்ப வராரான்னு. எதுவும் வரல. சரி ஓகே, அவர் ஒரு சேஃப் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அங்கேருந்து கிளம்பியாச்சு, வந்தாச்சு. மெட்ரோ திரும்ப ஏறியாச்சு. இப்போவும் யாரும் இல்லை, வழக்கம் போல் ஃப்ரீ. இப்போ நம்ம ஹாஸ்டலுக்கு கிளம்ப வேண்டிய நேரம். ரொம்ப சீக்கிரமாக செக் அவுட் பண்ணிட்டு வந்துட்டோம். இவ்வளோ சீக்கிரம் அங்கே நம்ம போக வேண்டிய ஹாஸ்டல் கொடுப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே தான் செக்இன் டைம். இப்போ மணி காலையில் சிக்ஸ் தேர்ட்டி தான் ஆகுது. அதனால கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரியல. போயிட்டு சாப்பிட்டுட்டு என்ன சீக்கிரமாக இருந்துச்சுன்னா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சாப்பிட்டுட்டு அப்புறமா போனால் கரெக்டாக இருக்கும். இப்போ ஷார்ப்பாக வந்து ஏறி இருக்கேன் போல இருக்கு. ஏறினோன்னு எடுத்துட்டாங்க ஒரே நிமிஷத்தில். இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்து மிஸ் பண்ணிட்டு இருப்பேன். ஒரு திருப்தி அவர் அனுப்புனதில் நம்பிக்கையாக சொல்லி அனுப்பியிருக்கேன். அண்ணே ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே வீசா வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறது. ஏன்னா அவர் அந்த பயத்திலேயே இருந்தார். ஏன்னா ஊர் பூரா கடன் வாங்கிட்டு இருக்காரு போல, கடன் வாங்கி தான் வந்திருக்காரு. திரும்ப ஊருக்கு போய் சேரணும். அந்த அதுவே அவர் ம மண்டையில் ஓடிட்டே இருந்துச்சு. அதனால தான் நான் அவரை அதிகமாக இன்வால்வ் பண்ணி கொண்டு வரல, இன்னும் எதுக்கு சங்கடப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி. ஒரு சின்ன அவேர்னஸ்க்காக தான் இந்த இந்த vlog ஆக்சுவலாக எடுத்து முடித்தேன். நான் கேள்விப்பட்டது அந்த அதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போவும் ஏமாத்திட்டு இருக்காங்க ஏஜென்சி அப்படிங்கும்போது கொஞ்சம் இன்னும் ஏமாறுற மக்கள் இருக்காங்க, இன்னும் அப்பாவி மக்கள் உலகத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே புரிஞ்சது. ஓகே, போவோம், நம்ம வேலையை பார்ப்போம். அவர் அனுப்பியாச்சு, அது வரைக்கும் போதும், நம்ம வேலையை பார்ப்போம். இதுதாங்க நம்ம தங்க போகிற ஹோட்டல். உள்ளே போயாச்சு, கேட்டாச்சு, வந்தாச்சு.
அது என்னென்னா செக்இன் டைம் வந்து ரெண்டு மணிக்கு தான். இப்போ மணி காலையில் ஒன்பது மணி. அந்த ஒன்பது மணி ஆகிறதுக்கே அவரை ஏற்றிட்டு அப்புறம் ட்ரெயின் ஏறி அப்புறம் இறங்கி இன்னொரு ட்ரெயின் ஏறி மாறி வந்து சாப்பிட்டுட்டு போனேன். அப்போயும் ஒன்பது மணிக்கு போயாச்சு. சரி, நான் புக் பண்ணது அந்த ஹாஸ்டலுக்கு வந்து அறநூறுபா. இயர்லி செக்கினுக்கு ஏதாச்சும் கேட்பாங்க, ஒரு சில பேர் விட்டுருவாங்க, நேற்று விட்டாங்க அது மாதிரி நினச்சேன். அவங்க இயர்லி செக்கினுக்கே நானூறுரூவா கேட்டாங்க. வேண்டாம், நான் ரெண்டு மணிக்கே வந்துக்கிறேன். ஏன்னா செக்கின் டைம் ரெண்டு மணி தான், ரெண்டு மணிக்கே வந்துக்கிறேன். ஆ இப்போ நான் வெளியில் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இங்கேருந்து திரும்ப ஒரு ட்ரெயினை பிடிச்சி எங்கேயாச்சும் போய் சுற்றிட்டு வருவோம். எப்படியும் நான் பேகை நான் பேகை மட்டும் போடுறதுக்காக தான் இங்கே வந்தேன். அந்த பேகை மாட்டிக்கிட்டு போயிடலாம். அந்த நானூறுரூவா இருந்துச்சுன்னா இன்னைக்கு ஃபுல் டே ஓடிடும் எனக்கு. ஸோ பேக் எடுத்துக்கிட்டே அப்படியே கிளம்புறேன். திரும்ப ரெண்டு மணிக்கு வருவோம். Malaysia வர்றதுக்கு முன்னாடி நான் பார்க்கணும்னு நினச்ச இடத்துல இதுவும் ஒன்றுங்க, ட்வின் டவர்ஸ், இரட்டை கோபுரம். இது ஆக்சுவலாக Malaysia லே பெரிய பில்டிங், அதனால நம்ம அங்கே போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்த பிறகு தான் தெரியுது, அது வந்து ஒரு காலத்தில் தான் பெரிய பில்டிங். இப்போ அதை விட நிறைய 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 பெரிய பெரிய பில்டிங்லாம் கட்டிட்டாங்க. அதை விட பெருசாக இருக்குங்க இது, அதை விட பெருசுங்க. ஆனால் இது எல்லாத்த விட பெருசாக அந்த பக்கம் இன்னும் ரெண்டு பில்டிங் இருக்குது. அதனால் ட்வின் டவர்ஸ்க்கு போகணும் அப்படிங்கிற என்னோட எண்ணத்தை இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அதுக்கு ட்வின் டவர்ஸ்க்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் நம்ம ஊர் காசுக்கு ரெண்டாயிரம் ரூபாய். நான் ஃப்ரீ நினச்சிட்டு இருந்தேன். ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து அது மேலே போகிறதுக்கு அதை விட பெரிய பில்டிங் ஒன்று இருக்குது இங்கே, அதுக்கு மேலே போவோம். ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன் ஆக்சுவலாக. நான் அங்கே செக் அவுட் பண்ணாமல் இருக்கணும். ஏன்னா அங்கே செக் அவுட் டைம் மதியம் பன்னெண்டு மணி தான். அவரை ஏற்றிட்டு திரும்ப ரூமுக்கு போயிட்டு கொஞ்சம் நல்லா தூங்கி எந்திரிச்சு அப்புறம் வந்திருக்கலாம். சரி, அது சிட்டிக்கு அவுட்டரில் இருக்குது, ஏர்போர்ட் கிட்டே இருக்குது, நம்ம சிட்டிக்குள்ளே வந்துட்டால் பெட்டராக இருக்குமே அப்படின்னு நினச்சி வந்தேன். அது இப்படி வந்து முடியும்னு எதிர்பார்க்கல. ஓகே, எல்லாம் ஒரு அனுபவம். கிளம்புவோம். நடுவில் சின்ன பிரேக் ஆயிடுச்சு, இல்லை பெரிய பிரேக் ஆயிடுச்சு. என்னன்னா ரோட்டில் பாட்டு கச்சேரிங்க. அது என்னன்னா நான் அவரோட சுற்றிட்டு இருந்ததுனால ஒரு மூணு நாளாக ட்ரெஸ் எதுவுமே வாஷ் பண்ணாமல் வச்சுருந்தேன். நம்ம ஹாஸ்டலில் அந்த ஃபெசிலி ரூமில் ஃபெசிலிட்டி கிடையாது. லாஸ்ட்டாக தங்கி இருந்த இடத்துல பெனாங்லேயும் இல்லை, கோலாலம்பூர்லேயும் இல்லை. இப்போது காலையில் ஹாஸ்டலில் போயிட்டு செக்இன் பண்ணிவிட்டு அந்த வாஷிங்க்கு ஏதாவது முயற்சி பண்ண முடியுமான்னு பார்த்தேன். ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், நேராக வந்துட்டு இங்கெல்லாம் ப்ரைவேட் வாஷிங் மிஷின்ஸ் நிறைய இருக்கும், நம்ம காயின் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி. அந்த மாதிரி போய் இருக்கிற ட்ரெஸ்லாம் வாஷ் பண்ணி அங்கேயே ட்ரையரில் போட்டு எடுத்து திரும்ப மடித்து வச்சுக்கிட்டு பயணத்தை தொடங்கியாச்சு, தொடர்ந்தாச்சு. நேராக ஆக்சுவலாக நம்ம மைண்டில் வச்சுருந்தது இங்கே இருக்கிற நேஷ்னல் முஸ்லீம் மியூசியம் அந்த மாதிரி இடத்துக்கு தான் போகலான்னு நினச்சேன். ஆனால் இது சண்டே லீவுன்னு சொன்னாங்க. ஸோ நியரஸ்ட் வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இங்கே ஒரு பொட்டானிக்கல் கார்டன் இருந்தது. அங்கே தான் இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். நான் போயிட்டு வரும்போது போயிட்டு இருக்கும்போது ஆக்சுவலாக பாட்டு ஒன்று கேட்டுச்சுல்ல, அதுதான் மியூசியமா. இன்றைக்கி தான் ஸ்பெஷல் ஈவெண்ட்டாக. நல்லது. நீங்கள் அது க்ளோஸ்டாக இருந்தாலும் வெளியில் ஒரு ஈவெண்ட் இருந்தது, ப்ளஸ் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருந்தது. பெட்டர் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்த்துக்கலாமேன்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த அந்த மியூசியமும் பொட்டானிக்கல் கார்டனும் அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குங்க. இதோ என்ட்ரன்ஸ், இதுதான் என்ட்ரன்ஸ், ஃப்ரீ என்ட்ரன்ஸ் தான். உள்ள நுழைஞ்சாச்சு. செம செம வைபாக இருக்குங்க. ஒரு சிட்டிக்கு நடுவில் ஒரு அமைதியான ஒரு இடம், அழகான ஒரு அட்மாஸ்பியர் பாருங்க. நல்லா இருக்குல்ல? ரொம்ப பெருசாக இருக்குங்க. அந்த ஊட்டி எஃபெக்ட் அப்படியே வருது பாருங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஆக்சுவலாக நான் Malaysia எதிர்பார்த்தேன் ரொம்ப ஒரு சிட்டி, மெட்ரோ சிட்டி ரேஞ்சில் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அது கொஞ்சம் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் மாதிரி, நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் மாதிரி இருக்குன்னு சொன்னேன். ஆக்சுவலாக கோலாலம்பூருக்கு உள்ளவே இப்படி ஒரு இடம் இருக்குன்னு எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக அது ஃப்ரீ என்ட்ரி தான். அவர் அந்த ஹாஸ்டலோட இன்சார்ஜ், அவர் ஒரு ஆஃப்ரிக்கன்னு நினைக்கிறேன், ஆஃப்ரிக்கன் பீப்புள்னு நினைக்கிறேன். சரி, ஏதோ ஒன்று. அவர் அந்த நானூறுரூவா கேட்காம இருந்திருந்தாருன்னா நான் ட்ரெஸ்ஸும் வாஷ் பண்ணியிருக்க மாட்டேன் இன்னைக்கு. கெட்டதுலேயும் ஒரு நல்லது, ட்ரெஸ் வாஷ் பண்ணியாச்சு. நான் அடுத்து இங்கே இருக்க போகிற நாலு நாளுக்கு தேவையான ட்ரெஸ் எனக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதோட நான் ஊருக்கு போயிட்டு துவைச்சிக்கிட்டா போதும். Better options. இன்றைக்கி சுற்றிக்கிட்டு இங்கே பாருங்களேன், இது ஒரு மெட்ரோபாலிட்டிஷன் சிட்டி மாதிரியே இல்லை. சிட்டிக்குள்ளே இப்படி ஒரு இடமா? அதேமாதிரி மதிய நேரம் நல்ல வெயில் நேரம், ஆனால் சுத்தமாக வெயிலே இல்லை. அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க, ரொம்பவே அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. பின்னாடி பாருங்கள் ஃபாரஸ்ட். சிட்டிக்கு நடுவில் இப்படி ஒரு இடம். நான் அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸை எப்படியாவது யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும்னு நினச்சேன். இங்கே வாஷிங்க்கு ரொம்ப காசு அதிகங்க. இவ்வளோ போச்சு, ஒரு இரநூறுபா போயிடுச்சு நம்ம ஊர் காசுக்கு. நானூறுரூவா மிச்சப்படுத்தினா இரநூறுவா காலி. இன்னும் இரநூறுபா இருக்குது நான் காலி பண்ணுறதுக்கு.
காலி ஆகிடும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு பாருங்க. அப்படியே ஃபேமிலியோட வந்தால் இந்த இடத்துல ஒரு ஃபுல் டே குழந்தைங்க விளையாட விட்டுட்டு பார்த்தா டைம் போகிறதே தெரியாது. இல்லை ஃப்ரெண்ட்ஸோட வந்தால் டைம் போகிறதே தெரியாது. நிறைய பேர் பார்க்குறேன், இங்கே இருக்கிறவங்க ஃபுல்லாக ஜோடி ஜோடியாக வந்து உட்காந்து டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி சண்டே வேறு. ஸோ அவங்கள தான் பார்க்க முடியுது. மற்றபடி ஃப்ரீயாக தான் இருக்குது, ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்குது. இந்த டூரில் நான் போன எந்த இடத்துலையுமே க்ரௌடு காணுங்க. அப்புறம் எவ்வளோ ஃப்ரீயாக இருப்பாங்க, இவ்வளோ பெரிய ஃபாரஸ்ட்டு, எவ்வளோ பெரிய ஒரு பொட்டானிக்கல் கார்டன், ஆனால் ரொம்பவே ஃப்ரீயாக இருக்குது. ஆ பின்னாடி ஒரு electric vehicle, guided tour, group tour. இந்த கார்டனை சுற்றி பார்க்குறதுக்கு நம்ம என்னைக்கு அந்த மாதிரி போயிருக்கோம். இப்படியே சுற்றி பார்த்துட்டு கிளம்புவோம். ஒரு வழியாக மழையே நின்றுச்சு, நம்மளும் இங்கேருந்து கிளம்பியாச்சு. இதுதான் அந்த கேட், யாருமே இல்லாத கேட். கிளம்பி அப்படியே நேராக போகும். திடீர்னு மழை வந்துருச்சுங்க, ஒன்றுமே பண்ண முடியல. ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் கண்டக்ட் பண்ணுற ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி அது. நம்மளுடைய பிரெயினையும் ஸ்ட்ரென்த்தையும் டெஸ்ட் பண்ணுற மாதிரி ஆக்டிவிட்டியாக நோட்டீஸ் முடிஞ்சு. ச பின்னாடி அந்த பாட்டு வைப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்கரேஜ் பண்ணி இருக்காங்க. மழை பெஞ்சதுனால இவ்வளோ நேரம் ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்தாங்க, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. எனக்கு ஆக்சுவலாக அதை பார்க்குற மாதிரி ஐடியா இல்லை. கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக தெரிஞ்சுது, ரொம்பவே ஈஸியாக தெரிஞ்சுது. மேபி அவங்க இருக்கிறவங்களுக்கு கஷ்டமாக தெரியலாம், ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுது. ஸோ கேர்லெஸ் அங்கே கிளம்பிட்டேன். முடிஞ்சால் ரிட்டன் வரும்போது ஒரு vlog video எடுத்துகிட்டு போவோம். அதுக்குள்ளே அந்த மியூசியம் ஓப்பனில் தான் இருக்காங்க, செக் பண்ணிப்போம். ஏன்னா நெட்டில் க்ளோஸ்னு இருந்துச்சு, எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இதை முடிச்சுட்டு போயிடுவோம்.